திருப்பதி அடிவாரத்தில் சீடர்களோட சந்தேகங்களுக்கு தகுந்த விளக்கங்களை கொடுத்துட்டு இருந்தார் ராமானுஜர். அப்போ மோர் வாங்கலையா மோர் அப்படின்னு ஒரு பெண்மணியோட குரல் கேட்கறது. தலையில் மோர் பானையை சுமந்துண்டு ஒரு இடையர் குல பெண்மணி தெருவில் நடந்து போயின்னு இருந்தா. சீடர்களுக்கு மோர் குடிக்கணும்னு ஒரு ஆசை. ஆனால் குருநாதர் பாடம் நடத்தின்னு இருக்கிற இந்த நேரத்தில் மோர்காரியை கூப்பிட்டா பாடத்தில் கவனம் இல்லாத மாதிரி ஆயிடும். அதனால் மோர் ஆசையை விட்டுட்டு பாடத்தில் கவனமாக இருந்தா. ஆனாலும் அன்னைக்கு மோர் குடிச்சே ஆகணுங்கிறது எழுதப்பட்டிருந்தது போல இருக்கு. இங்கே எல்லாரும் கூட்டமாக உட்காந்துட்டு ஏதோ சுவாரஸ்யமாக பேசின்னு இருக்கிறதா நினச்சிட்டு அந்த மோர்க்கார பெண்மணி அந்த இடத்துல பானையை இறக்கி வச்சா நல்ல வியாபாரம் ஆயிடும்னு அந்த பக்கம் நடக்க ஆரம்பிச்சா. ஐயா சாமி, நல்ல மோர், ஆளுக்கு ஒரு குவளை குடிச்சிங்கன்னா தெம்பா இருக்கும், உடம்புல இருக்கிற உஷ்ணம் எல்லாம் ஓடியே போயிடும் அப்படின்னு சொன்னபடி மோர் பானையை கீழே இறக்கி வச்சா. ஏற்கனவே பசியிலையும் அசதியிலையும் இருந்த சீடர்களுக்கு மோர் பானையை பார்த்ததும் வயிறு கபகபங்க ஆரம்பிச்சுது. ஆளாளுக்கு எனக்கு எனக்குன்னு கேட்டு வாங்கி குடிச்சா. அவர்களில் ஒரு சில சீடர்கள் ரெண்டாவது குவளை மோரையும் வாங்கி குடிச்சா. மோர் அவ்வளவு நன்றாக இருந்தது. எல்லாருக்கும் மோர் கொடுத்து முடிச்சதும் பானையை எட்டி பார்க்குறா. கிட்டத்தட்ட பானை காலியாக இருந்தது. நிறைஞ்ச மனசோட அந்த சீடர்களையும் ராமானுஜரையும் பார்க்குறா. அப்போ திடீர்னு அவ மனசுல இவாளெல்லாம் மாதிரி நாம கூட பக்தியில தேர்ந்து விளங்கணும்னு ஒரு ஆசை வந்தது. திடீர்னு ஏன் அப்படி தோணித்து? மகான்களோட பார்வை விசேஷம் அப்படி. இங்கே வந்தால் மோர் நல்ல வியாபாரம் ஆகும், காசு கிடைக்குங்கிற ஆசையில தானே இங்கே வந்திருந்தா. ஆனால் இப்போ அவளோட மனசு மாறி போச்சு. ராமானுஜரை மரியாதையோடு பார்க்குறா. வேண்டாம் சாமி, மோருக்கு காசெல்லாம் வேண்டாம், அதை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? அப்படின்னா காசுக்கு பதிலாக ஏதாவது பொருள் வேணுமா? ஒரு சிஷ்யர் கேட்குறார். ராமானுஜரை நமஸ்கரித்த அந்த பெண், எனக்கு காசும் வேணாம் பொருளும் வேணாம் சாமி, பெருமாள் இருக்கக்கூடிய பரமபதத்தை அடையணும், மோட்சம் கிடைக்கணும், அதுக்கான வழியை காட்டுங்க, சந்தோஷமாக போயிடுறேன்னு. ராமானுஜர் ஆச்சரியத்தோட பார்க்குறார். ஆச்சார நியமங்களோ சாஸ்திர ஞானமோ அறியாத அவளுக்குள்ள மோட்சம் வேணுங்கிற ஆசை எப்படி வந்தது? ஆச்சரியமா இருக்கு. இப்படி ஒரு கோரிக்கையை அவ வைப்பான்னு ராமானுஜர் எதிர்பார்க்கவே இல்லை. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தார். அப்புறம், கவலைப்படாதம்மா, உன்னோட நல்ல குணத்துக்கு நிச்சயம் மோட்சம்தான் கிடைக்கும், சந்தோஷமா போயிட்டு வான்னார். ஆனால் அந்த பெண்மணி விடுற மாதிரி இல்லை. உங்கள் வாக்கு அப்படியே பலிக்கட்டு சாமி, ஆனால் அந்த மோட்சம் எனக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வழியை காட்டுங்க, நான் இந்த இடத்த விட்டு போகிறேன் அப்படின்னா. ராமானுஜர் சிரிக்கிறார். அம்மா, நீ நினைக்கிற மாதிரி மோட்சத்துக்கு ஒரு வழியை காட்டுறதுக்கோ மோட்சம் கொடுக்கறதுக்கு உண்டான தகுதியோ எனக்கு இல்லை. மேலே திருமலையில் ஒருத்தன் இருக்கானே, 7 மலைக்கு சொந்தக்காரன், அவன்கிட்ட போய் கேளு.
உனக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்குற தகுதி அவனுக்கு தான் இருக்குன்னார். இதுக்கப்புறமும் அந்த மோர்க்கார பெண்மணி நகர்ற மாதிரி இல்லை. சாமி, மேலே இருக்கிற ஏழுமலையான் கிட்ட போய் எத்தனையோ தடவை மோட்சம் வேணும் மோட்சம் வேணும்னு கேட்டு பார்த்துட்டேன். ஆனால் அங்கே இருக்கிற பெருமாள் வாயை திறந்து பேசக்கூட மாட்டேங்கிறாரே அப்படின்னு பொறுமலாக சொன்னான். அப்படி இல்லைம்மா, அவருக்கு எத்தனை வேலை இருக்கோ அதை ஒரு குறையாக சொல்லிட்டு இருக்காத. உன் மனசில் படுறத நீ கேட்கணும்னு நினைக்கிறத அவர்கிட்ட கேட்டுட்டே இரு, என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயம் செவிசாய்ப்பார்னு ராமானுஜர் சொல்கிறார். இல்லைங்க சாமி, உங்களைத்தான் நம்புகிறேன், உங்களை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு அப்படின்னு உற்சாகத்தோடு சொல்கிறா. இவ ஏதோ ஒரு தீர்மானத்தோடு தான் இருக்கா போல இருக்கேன்னு ராமானுஜர் யோசிக்கிறார். திரும்பி அந்த பெண்மணியே பேச ஆரம்பிக்கிறார். சாமி, எனக்கு மோட்சம் தர சொல்லி பெருமாள் கிட்ட சிபாரிசு பண்ணி நீங்கள் தான் ஒரு ஓலை எழுதி தரணும். உங்களை மாதிரி பெரியவங்க ஓலை கொடுத்தா இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு பெருமாள் எனக்கு பதில் சொல்லுவார்னு தோணுது அப்படின்னு தெளிவாக சொன்னான். இதுக்கு மேலே மறுக்க முடியாதுன்னு உணர்ந்த ராமானுஜர் சிஷ்யன்கிட்ட ஒரு ஓலை நறுக்கையும் எழுத்தாணியையும் கொண்டு வர சொன்னார். அதை கேட்டதும் சிஷ்யர்களுக்கு வியப்பு தாங்க முடியல. இருந்தாலும் அவர் கேட்டதை கொண்டு வந்து கொடுத்தா. நிஜமாவே திருமலை பெருமாளுக்கு சிபாரிசு பண்ணி குருநாதர் ஓலை எழுத போறாரா, இல்லை அந்த பெண்மணியை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக இப்படி ஏதாவது செய்கிறாரா, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாயிட்டா. ராமானுஜரை சுற்றி உக்காந்துட்டு என்ன பண்ணுறாருன்னு கவனிச்சா. மேலே அண்ணாந்து திருமலையை பார்த்து ரெண்டு கரத்தையும் கூப்பிட்டு ஓலை நறுக்கில் பெறுநர் முகவரியை எழுதுகிற இடத்துல ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருமலைன்னு எழுதினார். அந்த பெண்மணியோட கோரிக்கையை எழுத தொடங்கினார். எழுதி முடிச்சதுக்கப்புறம் கீழே தன்னோட கையொப்பத்தையும் போட்டார். பின்ன ஒரு கடிதம்னா அது எங்கேருந்து வருதுங்கிறதும் முக்கியமாச்சே, அதை வச்சு தானே சிபாரிசு மதிக்கப்படும். அதை அந்த பெண்மணிகிட்ட கொடுக்குறார். அப்போ ஓலை நறுக்கில் எழுதப்பட்டிருந்த வாசகங்களை சீடர்களும் படித்து பார்த்தா. பரந்தாமா, மோர்க்காரிக்கு மோட்சம் கிடைக்க அனுகிரகம் பண்ணு என்பதாக சிபாரிசு செய்து எழுதப்பட்டிருந்தது. ஓலையை வாங்கிட்ட அடுத்த வினாடி அந்த பெண்மணி ஆனந்தமாக திருமலையை நோக்கி புறப்பட்டா. மலையேறி பெருமாள் சந்நிதிக்கு போய் அங்கே இருந்த அர்ச்சகர்கிட்ட அந்த ஓலையை கொடுக்குறா. மோர்க்கார பெண்மணியை மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு இது என்ன ஓலைன்னு குழப்பத்தோட கேட்டார் அர்ச்சகர். அவகிட்ட முழு விவரத்தையும் சொல்கிறா. அவோ ராமானுஜர் எழுதி கொடுத்த ஓலைன்னு தெரிஞ்சதும் மறுப்பு எதுவும் சொல்லாமல் அதை கொண்டு போய் பெருமாள் முன்னாடி நீட்டினார் அர்ச்சகர். எப்பேற்பட்ட ஆச்சாரியார் ராமானுஜர், அவருக்கு உண்டான முக்கியத்துவத்தை பரந்தாமன் கொடுக்காமலா இருப்பார்? தன்னோட வலது கையை நீட்டி அதை வாங்கிண்டார் பெருமாள். விஷயம் என்னன்னு புரிஞ்சுட்டார். அதுக்கப்புறம் உனக்கு மோட்சம் தந்தேன்னு மோர்க்காரியை பார்த்து பெருமாள் திருவாய் மலர்ந்தார்.
தன்னோட பக்தன் ராமானுஜர் ஒரு சிபாரிசு கடிதம் கொடுத்தா பெருமாள் கிட்ட எப்பேற்பட்ட கவனிப்பு பார்த்தீர்களா? உடையவர் உடையவர்னு கொண்டாடுறதோட சூட்சுமத்தை உணர்த்துற சம்பவம் இல்லையா இது? குருபக்தி எல்லாத்தையும் சாதிக்குங்கிறத நாமும் உணர்வோம். பரந்தாமன் பதம் அடைவோம்.